ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம்.
Doctor Srivarma's.
Jammu காஷ்மீரில் விசா விதிகளை மீறி சட்டவிரோதமாக சுற்றி திரிந்ததாக சீன குடிமகன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹூ காங்டே என்ற இவர் கடந்த நவம்பர் 19ஆம் தேதி சுற்றுலா விசாவில் இந்தியா வந்தார். வாரணாசி, ஆக்ரா, டில்லி, ஜெய்ப்பூர், சர்நாத், கயா, குஷி நகர் போன்ற புத்த மத தலங்களை மட்டுமே பார்வையிட அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் அவர் நவம்பர் 20ஆம் தேதி லடாக்கிற்கு பயணம் செய்ததும் அங்கு வெளிநாட்டு பயணிகள் பதிவு போர்டில் பெயர் பதிவு செய்யாமல் மறைமுகமாக வெளியேறியதும் அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்தது. பின்னர் ஜான்ஸ்கர் பகுதியில் 3 நாட்கள் தங்கி இமயமலை தொடரை ஒட்டிய பல பகுதிகளில் அனுமதியின்றி சுற்றித் திரிந்தது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தொடர்ந்து டிசம்பர் 1ஆம் தேதி ஸ்ரீநகர் வந்த அவர் உள்ளூர் அடையாள ஆவணங்களை இன்றி சட்டவிரோதமாக சிம் கார்டு வாங்கி பயன்படுத்தியதும் கண்டறியப்பட்டுள்ளது. அவரது மொபைல் போனை பரிசோதித்த போது CRPF ராணுவ தளங்கள், ஆர்டிகல் 370 ரத்து தொடர்பான தகவல்கள் மற்றும் தெற்கு காஷ்மீரில் உள்ள ராணுவ தளங்களுக்கு அருகிலான இடங்களை கூகுளில் தேடியிருப்பது வெளிச்சத்துக்கு வந்தது. மேலும் பாஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற ஹூ காங்டை முன்பும் America, New Zealand, Brazil, Hong Kong உள்ளிட்ட நாடுகளுக்கு பயணம் செய்தவர் என்பதும் உறுதியானது. விசா நிபந்தனைகளை கடுமையாக மீறியதால் அவரை நாடு கடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.